Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. நேற்று ஒரு முக்கியமான செய்தி ஒன்று நடந்திருக்கிறது. இன்றைக்கு ஒரு செய்தி வந்து நாளேடுகளில் பதிவாகியிருக்கிறது. என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ilayaraja அவர்களை பற்றிய ஒரு முக்கியமான செய்தி ஃபுல்லாக நாளேடுகளில் பதிவு வந்திருக்கிறது. ஆனால் அதை பற்றி அதிகமாக கவனம் வெளிவரவில்லை. என்ன செய்தின்னு கேட்டால், சுப்ரீம் கோர்ட் வந்து ilayaraja அவர்களுடைய அந்த மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு போட்ட ஒரு மனு. அது என்ன மனு அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம் நம்ம. அது என்ன சொல்கிறாங்கன்னா, Ilaiyaraaja music entertainment India private limited அப்படிங்கிற நிறுவனம் பதிவு ஒப்பந்தங்களை மீறியதற்காக அந்நிறுவனத்திற்கு நிரந்தர தடை விதிக்க கோரி ஒன்றை கோடி நஷ்ட ஈடு வழங்குறதுக்கும் சோனி நிறுவனம் வழக்கு போட்டிருக்கு. எங்கே? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மும்பை நீதிமன்றத்தில் போட்டிருக்கு. இப்போது இந்த மனுவை வாங்கி கொண்டு இந்த நீதிமன்றத்தோட அந்த ஆணையை வாங்கிக்கிட்டு ilayaraja அவங்க பதில் நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருக்கிறார். எப்படி கேட்டீங்க அப்படின்னா, இந்த மனு நான் ஏற்றுக்கிறேன், இதை நான் விசாரணைக்கு நான் ஏற்றுக்கிறேன், நான் ஆஜராகிறேன், ஆனால் இந்த வழக்கை சென்னை நீதிமன்றத்துக்கு நீங்கள் மாற்றணும்னு சொல்லி ilayaraja அவர்கள் மனு கொடுக்குறார். எங்கே போடுறாரு? டெல்லிக்கு போகிறார், சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அது முந்தா நாள் அந்த தீர்ப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தெட்டு ஏழு திங்கக்கிழமை அந்த வழக்கை எடுத்து அதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அப்படிலாம் பண்ண முடியாது, இந்த வழக்கு மும்பையிலே தான் நடக்கும், நீங்கள் அதை உங்கள் வழக்கை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி ilayaraja அவர்களுடைய மனுவை உச்சநீதிமன்றம் நிராகரித்து விட்டது. இதில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வாராரு. கங்கை கொண்ட சோழபுரத்தில் கொண்டு போய் நீங்கள் போய் அந்த கோயிலுக்கு உள்ளுக்குள்ளே பாடல் இசைக்கிறீங்க. என்ன சிம்பொனி தருவாயில் இருக்கக்கூடிய அந்த சிவபுராணம் இசையை ஓம் சிவாகவோம் அப்படிங்கிற அந்த பாடல்களையும் நீங்கள் இசையை லைவில் கொடுக்குறீங்க. ஆனால் அந்த பாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு முதிர்வில் பார்த்துக்கிடணும். அதாவது ilayaraja அவர்களுக்கு வயது எண்பதை தாண்டி போயிட்டுருக்கு, வயது முதிர்வில் இருக்கிறாங்க. அந்த ஒரு உற்சாக துணியில் இருக்கக்கூடிய தெய்வீகம் குரல் அப்படியே இறங்கி வரக்கூடிய அந்த ஒரிஜினல் பாடலில் இருக்கக்கூடிய குரல் இதில் இருந்துச்சான்னு கேட்டால் அது மிஸ் ஆகுது. ilayaraja அவர்கள் தானே படிக்க வேண்டும், தானே அதை லைவில் கொண்டு போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது அந்த வேல்யூ கொஞ்சம் இறங்குது. இதை பார்த்துக்கிட்டு ரசிகர்கள், ilayaraja ரசிகர்கள் யாராவது இதை கேட்டால் திட்டக்கூடாது. நான் வந்து உண்மையை சொல்கிறேன். அது வந்து பிரம்மாண்டமான பாடலாக, ஒரு நல்ல பாடலாசிரியை, நல்ல பாடலாசிரியர் யாருக்கு பாடக்கூடியவங்களை கூப்பிட்டு அவங்கள விட்டு பாட வச்சுட்டு நீங்கள் இசையமைக்க மட்டும்தான் செய்யணும். இது இருக்கணும். அப்போது எல்லா இடத்திலும் நானே, எல்லா இடத்திலும் தானே செய்வேன் அப்படிங்கக்கூடிய அந்த ilayaraja அவர்களுடைய அந்த குணம் இருக்கு இல்லையா, அது வந்து சில சறுக்களுக்கு காரணமாகுது. இது அவர் வயது மூப்பிற்கும் அவர் மன உளைச்சல் ஆகிறதுக்கு கூட இது ஒரு காரணம் இருக்குது. அவர் இறுதிக்காலம் மிக நல்லா இருக்கணுங்கிறதுக்கு தான் சொல்கிறோம். இந்த தமிழ் சமூகத்துக்கு, இந்த தமிழ் நிலத்துக்கு, தமிழர்களுக்கு, தமிழர்களின் இசையை அரசவையில் ஏற்றியதற்கு, உலக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்ததற்கு, அதற்கும் மேலே ஒரு நல்ல தமிழ் இசையை தமிழர்கள் அனைவரும் கேட்குற மாதிரி படைத்த ஒரு மாபெரும் படைப்பாளன் தன்னுடைய சின்ன சின்ன கேரக்டர்களால் அவர் வந்து தன்னை சரிச்சுக்கிட்டார். இதை போய் வழக்கு போடணுமா? சோனி நிறுவனம் ஒரு வழக்கு போடுது. எதுக்கு வழக்கு போடுது? நீங்கள் சோனி நிறுவனத்திற்கு விற்கப்பட்ட ஒரு பாடலை இன்னொரு ஆளுக்கு கேட்கக்கூடாது. சரி, அப்படி இன்னொரு ஆளுக்கு வந்து நீங்கள் கொடுத்த அந்த பாடலை நீங்கள் உரிமை கோரக்கூடாது. நீங்கள் வந்து இப்போ புதுசாக செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த காப்பிரைட்ஸ் ஆக்ட்ஸில் வரக்கூடிய அந்த செயல்கள் பழைய செயல்களோட அக்ரிமெண்ட்டோட பொருந்தாதுங்கிறத புரிஞ்சுக்கிடணும். நம்ம சட்டம் அனைவருக்கும் பொதுவானது தான். எனக்கு இதை எடுத்து மாற்றி கொடுங்கன்னா எப்படி கொடுக்க முடியும்? அன்னைக்கு இப்போ ஒரு இடம் வந்து நாங்கள் விற்ற ஒரு இடம், நிறையா பேர் சொல்லுவாங்க ஒரு கோடி ரூபா அன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு விற்ற இடம் இன்றைக்கி ஒரு கோடி ரூபாய்க்கு போவோம். நாங்கள் விற்ற இடத்த வந்து எங்களுக்கு திருப்பி கொடுங்கன்னு சொல்லி இன்றைக்கி போய் கேட்டால் எப்படி இருக்கும்? நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா? இதை குற்றஞ்சாட்டுறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற விஷயத்தை யோசிச்சுக்கணும். எங்கள் தாத்தா விற்ற இடத்துல தான் நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க, எங்கள் எங்களுடைய வயக்காட்டில் தான் இன்றைக்கி நீங்கள் உழுதுகிட்டு இருக்கீங்க, இந்த தெருவே எங்கள் வயக்காட்டு, இப்படி நிறையா பேரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னுடைய நண்பர் கூட ஒருத்தர் நிம்மதி இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறார். ஒருத்தர் பேசுவார், அப்போ கூட நான் சொல்லுவேன், இதுக்கெல்லாம் இன்றைக்கி பல கோடிக்கு போகுது, இதெல்லாம் எங்கள் இடம் தெரியுமா அப்படின்னு சொன்னால் இது எப்படி ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தியோ அதே மாதிரி தான் இதுவும். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் எண்பதாம் ஆண்டு வரை போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒப்பந்தங்களை மீறி இன்றைக்கு இணைய வழியில் பாடல்கள் எல்லாம் வெளியாகி மக்கள் மனதில் நீக்கமற நிறைந்து கொண்டு இருக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய வருமானம் எனக்கும் வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்டால் அதை என்ன சொல்கிறது? அதைத்தான் அவர்கள் சோனி நிறுவனம் ஒப்பந்தம் போட்டு தடுக்கிறாங்க, வைக்கிறாங்க. இப்போ வனிதா வந்து ஒரு கேஸ் போட்டுச்சு ilayaraja அவர்கள் மேலே. ilayaraja மேலே போடல, ilayaraja அவர்கள் வனிதா மேலே ஒரு மிஸ் அண்ட் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ்ங்கிற ஒரு படத்தில் போன வாரம் நினைக்கிறேன் ஒரு கேஸ் நடந்து நாளிதழ்களில் எல்லா செய்தியாயிருக்கு, தொலைக்காட்சிகளில் செய்தியாயிருக்கு, இணைய வழியில் எல்லாம் பறந்து கிடக்கு.
ரெண்டு கோடி ரூபாய் ஏதோ கேட்டு வழக்கு போடுறார் ilayaraja அவர்கள். அப்போ வனிதா வந்து என்ன சொல்லிச்சு? ஒரே வந்து அழுவ அழுதுட்டு என்ன சொன்னாப்புல தெரியுமில்ல? எல்லாரும் பார்த்து உலகமே அதிர்ச்சி அடைஞ்ச செய்தி கடந்த வாரம் எல்லா செய்தியும் கேட்டிருப்பீங்க. நான் யாருன்னு தெரியாமல் ilayaraja அவங்க வந்து வழக்கு போட்டாங்க. நான் வந்து அவங்க வீட்டுக்குள்ளே வரைக்கும் நான் போயிட்டு வருவேன். ilayaraja அவர்களுடைய மனைவி ஜீவா அம்மா சாமி கும்பிடும்போது நானும் போய் அப்படியே வந்து தாம்பாள தட்டெல்லாம் வச்சு நான் சாமி கும்பிடுவேன். அந்த குடும்பத்தில் ஒரு பிள்ளையாக இருந்துக்கிட்டு இருந்தவன் நான், அப்படி என் மேலேயே ilayaraja அவங்க வழக்கு போட்டாங்களேன்னு சொல்லி மீடியாவுக்கு முன்னாடி அழுதுட்டு கடைசியில் ஒரு வரி சொல்லிட்டு டக்குன்னு கிளம்புனாப்புல. அதுதான் பயங்கரமான நியூஸ் ஆச்சு. என்னது? நான் ilayaraja வீட்டிற்கு மருமகளாக போகக்கூடிய சூழல், அதை கூட நான் விட்டு கொடுத்துட்டு ilayaraja அவர்களுக்காக நான் போனேன். இதை ilayaraja அப்பா புரிஞ்சுக்கிடணும்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கிட்டு போனாப்புல. அதை பார்த்து இளையராஜாவே நடுங்கியிருப்பார், திரையுலகமே நடுங்குச்சு. ஏன்னா வனிதா யாருங்கிறது தெரியும். நீங்கள் யாருக்கு எப்படி அப்படிங்கும்போது அந்த இதில் இருக்கக்கூடிய இந்த செய்தியை விட்டுருங்க. அது வனிதா கேரக்டர்னு ஒரு சைடு தனியாக வச்சுருங்க. அப்போ அந்த வனிதா அந்த புள்ள வந்து என்ன செய்யுது, நடிகைங்கிறது விஜயகுமாரோட மக, நடிகர் விஜயகுமாரோட மூத்த நடிகர் இருக்கார் இல்லையா, அவருடைய மக அந்த புள்ள. அப்போ அந்த புள்ள என்ன சொல்லுது, நான் பயன்படுத்தியிருக்கக்கூடிய அந்த தீமுக்கு ஏற்கனவே இந்த பாடல் காப்பிரைட் இருக்கிறவகிட்ட நான் வாங்கிட்டேன். நான் வா காப்பிரைட் ஆர்டர் நான் கையில் வச்சுருக்கிற இந்த இருக்குது பயன்படுத்தக்கூடிய உரிமை இருக்கக்கூடியது வந்து நான் அந்த கையில் வச்சுருக்கேன்னு காட்டிருச்சு. காட்டின பிறகு எனக்கு வந்து இவங்க வழக்கு போட்டாங்கன்னா நான் என்ன சொல்கிறது? நான் ஒன்று கோடி ரெண்டு கோடிக்கு நான் எங்கே போவேன்? கண்ணீர் விட்டு கசக்குது. இப்போ என்ன பிரச்சனை? வழக்கு வந்து யார் மேலே வேணாலும் யார் வேணாலும் போடலாம், என்ன இதுனாலும் போடலாம். அப்போது உங்கள் பாடலை அந்த பொண்ணுக்கு யார் காப்பிரைட்ஸ் கொடுக்கணும்னா நீங்கள் கொடுத்த ஆள் மேலே வழக்கு போடணுமா, பதிஞ்ச ஆள் மேலே போய் நீங்கள் வழக்கு போடணுமா? அது நல்லா சொல்லுங்கள் நீங்கள். அதுக்காகத்தான் நான் வந்து இடத்த நான் ஒப்புமை பண்ணேன். இடத்த வந்து வாங்கினது யார், கொடுத்தது யாருன்னா எங்கள் தாத்தா வந்து எங்கள் அப்பா காலத்தில் கொடுத்துருக்கலாம், எங்கள் தாத்தா காலத்தில் கொடுத்துருக்கலாம். அந்த இடம் எனக்கு சொந்தம்னு சொல்லி போய் நான் இன்றைக்கி போய் குச்சியில் போட்டு எங்கள் தாத்தா உயிரோடு இருந்தார், எங்கள் அப்பா உயிரோடு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. எங்கள் தாத்தா விற்ற இடத்த எங்கள் அப்பா கொடுத்தா கேட்டால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருக்குது. இது வந்து நீங்கள் ஏற்கனவே விற்றுட்டீங்க ஒரு பொருள். அன்னைக்கு காப்பிரைட்ஸ் ஆக்ட் இல்லை, அந்த பிரச்சனை இப்போ வரைக்கும் வருது. அதுதான் உச்சநீதிமன்றம் உங்களுக்கு நெகட்டிவாக தீர்ப்பு கொடுத்துருக்கு. நீங்கள் ஏன் மும்பைக்கு கோர்ட்டுக்கு போகுது இல்லை, அப்போ நீங்கள் ஏன் டெல்லி வரைக்கும் போகிறீங்க? இந்த வழக்கை சொன்னால், இந்த விசாரணையெல்லாம் சொன்னால் எனக்கு ஒரு செய்தி தெரிஞ்ச செய்தி, அந்த செய்தியை சொல்லும்போது சொல்கிறாங்க எல்லாம். அதாவது ilayaraja அவர்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லி சினிமா துறையில் இதை யாரும் மறுக்க முடியாத ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்கோ நிறுவனத்துக்கு ஒரு பாடலை அவர் வச்சுக்கிட்டாரு. அவர் ஒரு நிறுவனத்துக்கு விலைக்கு கொடுத்துட்றாரு, பிரமிடு மாதிரி ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துட்றாரு. அதே பாடலை அதே தயாரிப்பாளருக்கு விற்று கொடுத்து விட்டுட்டு வீட்டில் தன்னோட மனைவி பெயர்லையும் அதை ஒரு காப்பிரைட் போட்டு வைக்கிறாரு. எல்லாருக்கும் ஒரு ஆளை போட்டு வைக்குது. அப்போ ஒரு பாடலை ப்ரொடியூசர் விற்கிறாங்க, ilayaraja விற்கிறாரு, இன்னொருத்தங்க யார், தன் அவருடைய மனைவியும் விற்கிறதா சொல்கிறாங்க. இதை சொல்கிறது யார்? பிஸ்மி சொல்கிறார், பதிவு செய்கிறாரு, நிகழ்ச்சிகளில் சொல்கிறாரா? எந்த நிகழ்ச்சியில்? மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லேயே பேசுகிறாங்க. அதை அதோட விளைவுகள் தான் இருந்தது. ஆனால் ilayaraja அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தாக்கம் இருக்கு இல்லையா, அது வந்து தவிர்க்க முடியாதது. ஆனால் அது சட்டத்தின்படி சட்டின் எல்லைக்குள் நிற்க முடியாது. அதைத்தான் இப்போ வந்து பெரிய சரவணன் போன்ற வழக்கறிஞர்கள் வாதாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது எங்கே போய் எப்படி அது இன்னும் தீர்ப்பு முழுசாக அவருக்கு வந்து சேரலை. அதான் இந்த பிரச்சனை அவருக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அது அது இன்று தீர்ப்பில் வந்து அதை வந்திருக்குது. வந்து தான் தினமலர் நாளேட்டில் இது வந்து பதிவாயிருக்குது. இந்த பார் அதில் செய்தியாயிருக்கு. இந்த செய்தி யாருடைய கவனத்தையும் ஈர்க்கவில்லை. ஆனால் ilayaraja அவர்களுக்கு ஒரு மிகுந்த பின்னடைவாகத்தான் இப்படிப்பட்ட நியூஸ் இருக்கும்னு சொல்கிறேன். அதை இந்த காப்பிரைட் பிரச்சனைகள் விரைவில் ilayaraja அவர்களுக்கு, இப்போ ஏஆர் ரஹ்மானுக்கு, அனிருத் போன்றவர்களுக்கெல்லாம் இருக்காது. ஏன்னா அவர்கள் இந்த காலத்தில் அப்டேட் ஆகியிருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வராது. இந்த மூத்த இசையமைப்பாளர்னா இவருக்கு தான் அது சுழற்சி அடைந்து சுற்றிக்கிட்டு இருக்குது. எங்கே போய் முடியுதுன்னு தெரியல. விரைவில் ஒட்டுமொத்த தீர்ப்பு, மொத்த தீர்ப்பு வரட்டும். அது ilayaraja அவர்களுக்கே நல்லதாக கூட வரட்டும். ஆனால் சட்டத்தின் தீர்ப்பை அனைவரும் ஏற்போம். நன்றி, வணக்கம் தோழர்கள்.